நம்ம சத்யா ரொம்பவே பயந்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா எல்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவியை அதாவது யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிரும், நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருந்துட்டு அழகாக சின்னதாக ஒரு பிளானை பண்ணி அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து பேசி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை கொண்டு வந்து கொடுக்க வை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அர்ஜுனும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் ஃபோனை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றேன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ராத்திரி நேரத்துக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. அங்கே பார்த்தா நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே நின்றுட்டு இருக்காங்க. என்ன நான் வருவேன்னு சொல்லிட்டு நீ வெளியவே காத்துட்டு இருந்த மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் ஃபோனையும் கொடுத்துட்றாங்க. நடந்தது எல்லாத்தையுமே வந்து சொல்லியும் சொல்லிடுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவுக்கு அப்படியே பெருமூச்சே வருது. ஏன்னா அவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ இது எல்லாமே போக கடைசியில் நம்ம அர்ஜுன் வந்துட்டு இங்கே பாரு சத்யா, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நான் வந்து உண்மை உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல மூமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இது சத்யாவுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.